குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய டிசம்பர் மாதம் துளாராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகளெல்லாம் அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் துளாராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் துளாராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனம் வாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் புதனும் சூரியனும் இணைவு. இங்கே புதன் வக்ரமா இருக்கிறாங்க. உங்களுடைய 9, 12க்கு அதிபதி இரண்டாம் இடத்துல இருந்து வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான். இங்க சுக்கிரன் குருவோட வீட்டிலையும் குரு சுக்கிரனோட வீட்டிலையும் இருக்கிறதுனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்துல ராகு, சரியான பிளேஸ்மெண்ட் ராகுக்கு. ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அஷ்டம குரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகக்கூடிய அமைப்புல குருவும் சுக்கிரனும் பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல் மாத துவக்கத்துல. ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, பலம் இழந்த செவ்வாய் துலா ராசிக்கு. ஆனா 10ஆம் இடத்துல ஒரு கிரகம், அதாவது செவ்வாயோ சூரியனோ 10ஆம் இடத்துல இருந்தா அவங்க பலம் பெற்ற ஒரு அமைப்புன்னு தான் சொல்லணும். நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான். ஆட்சி உச்சத்தை விட எனக்கு திக்பலத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். நல்ல பலம் பெற்ற ஒரு அமைப்பு செவ்வாய். ராசிக்கு 12ஆம் இடத்துல அயன சயன போகஸ்தானத்துல கேது பகவான். ஸோ இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, 2ஆம் தேதி டிசம்பர் 2 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ 2ஆம் தேதியோடு அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்புகள் முடிஞ்சுது. சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார்.
4ஆம் இடத்துல சுக்கிரன் திக்பலம். பரிவர்த்தனை அமைப்புகளில் பலத்தை காட்டிலும் 4ஆம் இடத்துல ஒரு சுக்கிரன், 4ஆம் இடத்துல சந்திரனோ சுக்கிரனோ இருந்தால் அவங்க திக்பலன் அர்த்தம். 4ஆம் இடத்துக்கு சுக்கிரன் கோச்சாரத்தில் வர்றார். சுக்கிரன் முழுக்க பலம் அடைய போறார். துலா ராசிக்கு ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி சுக்கிரன் நாளில் வந்து அமர்வது. ஆல்மோஸ்ட் இந்த மாதம் முழுக்கவே முதல் 2 நாள் கடைசி 2 நாள் மட்டும் 5ஆம் இடத்துலையும் 3ஆம் இடத்துலையும் இருப்பார். 26 நாள் 26 நாள் 27 நாள் அந்த சுக்கிரன் 4ஆம் இடத்துல திக்பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு காலம் துலாத்திற்கு. அடுத்ததா 6/12/2024 அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 2 7க்கு அதிபதி ஒரு போய் 10ஆம் பாவத்தில் நீச்சம் பெற்ற சூழ்நிலையில இருந்து வக்ரம் அடைகிறார். நீச்ச கிரகம் வக்ரம் அடைஞ்சா உச்ச பலன். அப்போ 2 7க்கு அதிபதி 10ல் பலமா இருந்து ராசியவே பார்க்கறார் அப்படிங்கிறது கூடுதல் அட்வான்டேஜ். இங்க 15ஆம் தேதி டிசம்பர் 15ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. துலா ராசிக்கு புதன் பகவான் 2ஆம் இடத்துல இருந்தால் யோகம்தான், நல்ல வருமானத்தை கொடுக்கும், நல்ல யோகத்தை செய்யக்கூடிய ஒரு ஸ்தானம். இது வரைக்கும் வக்ரமாக இருந்த கிரகம் வக்ர நிவர்த்தி அடைகிறது இன்னும் கூடுதல் அட்வான்டேஜ் துலாத்துக்கு. 16ஆம் தேதி 11ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் 2ல் இருக்கிற வரைக்கும் நல்ல பலன் தான். 16ஆம் தேதி 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கும் பயிற்சி ஆகிறார். உபஜயஸ்தானங்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு சூழல். 11ஆம் அதிபதி 3க்கு வர்றது நல்லது. ஸோ அப்போ சூரியனுடைய நகர்வு இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. மாத இறுதியில், அதாவது இந்த வருஷத்தோட கடைசியில் 28/12/2024 அன்னைக்கு சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் சுக்கிரன், 4ஆம் இடத்து சுக்கிரன் நல்ல பொருளாதாரத்தை, நல்ல உடல் ஆரோக்கியத்தை, நல்ல மன தைரியத்தை, உங்களுக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார். இப்போ ராசி அதிபதி 4க்கு போயாச்சு. தாயார் மீது பாசம், அவ்வளவு பாசம் வரும். அப்படி நல்லா பார்த்துக்குவீங்க. எவ்வளவு சண்டை சச்சரவுகள், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அது நீங்கும். உங்கள் குழந்தை துலா ராசியா, அவங்க சுக்கிர தசை சுக்கிர புத்தி நடக்குதா, சுக்கிரனோட நட்சத்திரத்தில் தான் கிரகண தசா புத்தி நடத்துதா, குழந்தை கூட சண்டையா இருக்கா, அந்த குழந்தை உங்களை தேடி வந்துடும். கவலைப்படாமல் இருங்க. தாய் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் சொல்கிறேன் நான். பையனோ பொண்ணோ துலா ராசியா போதும், சுக்கிரதசை நடந்தாலும் சரி.
அவங்க ஜாதகத்தில். இப்போ தாயாரை தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணலாங்கிறது இப்போ தான் தெரியும். அவங்களோட அருமை உரிமைகளெல்லாம் இப்போ தான் புரியும் நம்மளுக்கு. இவ்வளோ நம்மளுக்காக கஷ்டப்பட்டுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் புரியும். அதே போல் ஆல்ரெடி வச்சுருக்கிற மொபைலு பிடிக்காது, ஆல்ரெடி வச்சுருக்கிற டூ வீலர் பிடிக்காது, ஆல்ரெடி வச்சுருக்கிற காரு பிடிக்காது, ஆல்ரெடி வீடு தங்கிட்டு இருந்த வீடு அதுவும் பிடிக்காது. என்ன சார் எல்லாம் பிடிக்காது பிடிக்காதுங்க. டூ வீலர் இருந்தால் நல்லா நல்லா ஹைஃபையாக நல்லா சொகுசாக இருக்கிற மாதிரியான ஒரு டூ வீலர் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். கார் இருந்தால் பழசு தூக்கி போட்டு போட்டு நல்லா இப்போ வந்திருக்க latest model top end car தான் வாங்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அந்த எண்ணத்தை கொடுக்கும். வீடு டெமாலிஷ் பண்ணணும்னு தோணும், இல்லை எல்லாத்தையும் அலங்காரப்படுத்தணும்னு தோணும். வீடுக்கு தேவையான ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், வீடு ஃபுல்லாக ஏசியாக இருக்கணும். கவுண்டமணி செந்தில் பேசுகிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்குவாங்களே, வீடு ஃபுல்லாக ஏசி, ஏசியோ ஏசி அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி இருக்கணும்னு நினைப்பீங்க. ஏதோ ஒரு வேலைக்காக சிட்டிக்குள்ளே போகிறீங்க, பஸ்ஸை விட்டு இறங்குனது எதுக்கு நம்ம பஸ்ஸில் போகணும், கேப் புக் பண்ணு. ஒரு ஆள் போகிறதுக்கு 7 சீட் அந்த இனோவா மாதிரி வண்டி புக் பண்ணுவோம். லக்ஸுரியாக போகணும், டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும், அந்த சுகத்தை அனுபவிக்கணுன்ற ஆசை வந்துடும். கணவன் மனைவிக்குள்ளே 1008 பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை சுக்கிரனுக்கு இருந்துகிட்டே இருக்குது, அது மறக்கக்கூடாது. அப்போது அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே 1008 பிரச்சனைகள், 1008 தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, அந்த சுகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நல்ல பாண்டிங் ஆகிடுவாங்க, நல்ல பாண்டிங் ஆகிடுவாங்க. நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை, அப்படியாக்கும் இப்படியாக்கும், அப்படி தீயும் பஞ்சு மாதிரி ஆகிடும், அப்படி கம்மு மாதிரி ஒட்டிக்கிடுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் நடக்கும். அதே போல் குழந்தைங்க நல்லா படிக்குங்க, விளையாட்டில் ஆர்வமெல்லாம் கம்மியாயிரும், படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், யாருக்கிட்ட போய் படிக்கணும், யாருக்கிட்ட இதை கேட்குறது, எப்படி நம்ம நாலேஜை வளர்த்திக்கிறது அப்படிங்கிற மாதிரியான எல்லா விதமான விஷயங்களையும் அலசி ஆராய்வாங்க. அந்த ஆராயிறது மட்டும் இல்லாமல் அதை செய்தும் காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இவங்ககிட்ட இருக்கும். அது ஒரு நல்ல விஷயம், ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். அதை நம்ம பாராட்ட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். குழந்தைகிட்ட அவங்களுடைய திறமையை அவங்க நிரூபிக்கணும்னு நினைப்பாங்க. தாய்க்கும் சேய்க்கும் ஒரு சுகமான காலகட்டம். தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். இதற்கு முன்பு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் ஏதோ ஒரு வகையில் நடந்திருக்கலாம். அந்த மிஸ்டேக்கை வாய்ப்பு கிடைக்கும் சரி செய்யறதுக்கு, அதை சரி செய்யலைன்னா ஒரு அவமானம், ஒரு அவச்சொல் தாயாருக்கு வந்து போயிடும். இப்போது வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த தவறை திருத்தறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது டக்குன்னு திருத்திடணும். அதை அசால்ட்டாக விட்டோம்னா பின்னாடி நம்மளுக்கு பிரச்சனை வரும், உங்களுக்கு இல்லை உங்கள் தாயாருக்கு. ஒருவேளை நீங்கள் தான் கேட்குறீங்கன்னா அம்மாட்ட சொல்லிவிடுங்க, கண்டிப்பாக நடக்கும், அதெல்லாம் மாற்றம் இல்லை. அதே போல் திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பி ஏமாறாதீங்க. உங்களுடைய திறமைக்கேற்ற சன்மானம் உங்களுக்கு கட்டாயம் உண்டு, அதை விட ஜாஸ்தியாகவே கிடைக்கும். ஆனால் இயற்கைக்கு மாறான சுக்கிரனை இயற்கைக்கு மாறான கிரகம். எல்லா கிரகமும் கடிகாரம் சுற்றுற திசையில் சுற்றிட்டு பூமியை சூரியனை சுற்றி வந்ததுன்னா சுக்கிரன் மட்டும் என்ன பண்ணுவாருன்னா கடிகாரம் சுற்றுறதுக்கு எதிர் திசையில் சுற்றுவார். சுற்றிக்கிட்டே பூமி ரிவர்ஸில் போக வேண்டிய சுக்கிரன் ஃபார்வேர்டில் வந்துட்டு இருக்கும். கடிகாரம் சுற்றுறதுக்கு எதிர் திசையில் சுற்றினா ரிவர்ஸில் போகிறது, அதான் மேட்ரு, அதான் நம்மளுடைய லாஜிக் இல்லையா? ஆனால் இவர் ரிவர்ஸ்லேயே சுற்றுவார், ஆனால் ஃபார்வேர்டில் மூவ் ஆவார். இயற்கைக்கு மாறான கிரகம், இயற்கைக்கு மாறுபட்ட கிரகம். அவர் போய் 4ஆம் இடத்துல இருக்கார். அவர் இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதி கூட இல்லையா? குருவினுடைய பார்வையும் இருக்குது அந்த சுக்கிரனுக்கு. அப்போது வேலை சம்பந்தமான விஷயங்களில் ஓவர் அலட்சியம் வேண்டாம், அலட்சியத்தை காட்டாதீங்க. பெரிய பெரிய விஷயங்களை ஈஸியாக செய்து முடிச்சுக்கிடணும், இதனால நிறைய காசு பணம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்குள்ளே போயிடாதீங்க. இது ரெண்டையும் மைண்டில் நல்லா உள்வாங்கிக்கோங்க. ஏன்னா இது ரெண்டும் இந்த மாதம் உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்துறதுக்கு தயாராகிடும். இந்த ரெண்டு விஷயங்களும் இயல்பாக ப்ராக்டிக்கலாக என்ன முடியுமோ எது நடக்குமோ அதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். 200% உங்களுக்கு வெற்றி உண்டு. 200%, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இயல்புக்கு மாறாக ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற விஷயத்துக்குள்ளே போகாதீங்க, சரியா? அதில் அந்த அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி சுக்கிரன் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் சப்போர்ட்டிவாக பாசிட்டிவாக இருப்பார். அடுத்ததாக செவ்வாய், 2 7க்கு அதிபதி, நீசம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. செவ்வாய் அங்கே நீசமானா ஆல்ரெடி ஒரு திக்பலம் தான். இப்போ செவ்வாய் அங்கே கடகத்திலிருந்து ராசியே பார்த்துட்டு இருக்கு. வேற எந்த கிரகத்தினுடைய பார்வையும் உங்கள் ராசிக்கு கிடையாது, செவ்வாயினுடைய பார்வை மட்டும்தான். துளாராசி அன்பர்களே, நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. வேகம் ஆகாது கூடாது, கோபம் ஆகாது கூடாது, தலைகணம் ஆகாது கூடாது. முக்கியமாக காலை நேரங்களில் 8-10 மணி வரைக்கும் அவ்வளவு பரபரப்பாக இருப்பீங்க. அவ்வளவு கோவம் வரும், டென்ஷன் ஆகும், பிபி ரைஸ் ஆகும். இந்த காலகட்டம் பிளட் ப்ரெஷர் அதிகமான ஆளுக்கு பூரா பார்த்துட்டிங்கன்னா இந்த காலகட்டம் அதிகமானவங்க பூரா துலா ராசி துலா லக்னமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த செவ்வாயினுடைய பார்வை அதை செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஏன் அந்த இல்லீகலான விஷயத்துக்குள்ளே போக வேணாம் அப்படின்னா, செவ்வாய் காலபுருஷனுக்கு எட்டக்கூடியவர் கூட இல்லையா? அந்த மறைஞ்சு இருக்கக்கூடிய ரகசியமாக இருக்கக்கூடிய விஷயங்களை தோண்டி எடுக்கணும்னு மனசு தோண்டிகிட்டே இருக்கும். மறைஞ்சு இருக்கக்கூடிய ரகசியமாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்குள்ளே போனோம்னா அதன் மூலமாக நல்லா பெரிய ஆள் ஆயிடுறான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்த செவ்வாய் ஏற்படுத்திகிட்டே இருக்கும். அதில் அவசரத்தை காட்ட வைக்கும். ஸோ அந்த இடத்துக்கு மட்டும் நம்ம நிதானமாக இருந்துட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? ஓகே. அதே போல் கோபதாபங்களை குறிச்சிக்கோங்க. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த எத்தனை விதமாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடுமாற்றங்களும் நீங்கும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதே போல் அந்த ரெண்டு கூடியவருடைய பார்வை இருக்கிறதுனால நம்ம என்ன பேசுகிறோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளுக்கு தெளிவாக இருப்பீங்க. அதில் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவும் பூர்ணமாக கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களை விட நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்களும் சரி உங்களுடைய வாழ்க்கை துணையும் அவருடைய அம்மாவும் ரொம்ப டீப் ஆயிடுவாங்க. அதாவது உங்கள் வாழ்க்கை துணையும் உங்கள் மாமியாவும் ரொம்ப பாண்டிங் ஆகிடுவாங்க அப்படிங்கிறது சொல்லுது. புதன் வக்ரம் 15ஆம் தேதி ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய புதன் வக்ரமாக இருக்கிறதுனால முதல் 15 நாட்களுக்கு நீங்கள் என்னதான் நல்ல விஷயங்களை சொன்னாலும் கூட இருக்கிறவங்க கேட்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் 15ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் சொல்கிறதா சரின்னு செய்வாங்க. நிறைய இடங்களில் தேவையில்லாத செலவுகளாக வேண்டிய விஷயங்களை 15ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கஞ்சத்தனப்பட்டு சேமிப்பீங்க. 15க்கு அப்புறம் சரி ஓகே எங்கே செலவு செய்யணுமோ அங்கே சரி ஒரு ரூபா இடத்துல ஒரு 2 ரூபா ஆட்டும் ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் அதுலேருந்தும் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமை கூட வந்துடுவீங்க. செலவுகள் 90% குறைத்து சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு கட்டாய வெற்றியை தரும். பேச்சுமே அப்படிதான். முதல் 15 நாட்களுக்கு முதல் ஒன்று பேச, பின்னாடி ஒன்று பேச, அந்த பேச்சில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்துட்டு இருக்கும். பேச்சில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்துட்டு இருக்கும். ஆனால் இனிமேல் அப்படி கிடையாது. இனிமேல் அப்படி இல்லை. 15ஆம் தேதிக்கு மேலே பேசுகிற பேச்சு தெளிவாக இருக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு எல்லாரும் சல்யூட் பண்ணுற மாதிரி நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க. யாருக்கும் மனசு பாதிக்காத மாதிரி முகம் சுளிக்காத மாதிரி பேசிடுவீங்க. குழந்தைங்க நல்லா படிக்கும். தலைவலி, கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அது ரெடி ஆகிடும். அடுத்ததாக சூரியன் 11ஆம் அதிபதி 2ல் இருந்தார். இப்போ 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் 16ஆம் தேதி. சுய முயற்சியின் மூலமாக எல்லா விதமான விஷயங்களையும் இறுதியில் லாபத்துடன் முடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான மாதத்தை இந்த சூரியன் ஏற்படுத்தி தருவார் 16ஆம் தேதிக்கு மேலே.
சகோதர வழியிலையும் சரி, மூத்த சகோதர இளைய சகோதரர் ரெண்டுமே சரி, அதே போல் உங்கள் சித்தப்பா அப்படிங்கிற உறவு நிலையும் சரி, சாரி சித்தப்பா வராது, மாமனார் அப்படிங்கிற உறவு நிலையும் சரி, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்க மூலயமா தேவையான உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுது 16ஆம் தேதிக்கு மேலே. ஸோ அது ஏதாவது கேட்டு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா 16க்கு மேலே அதை ப்ரொசீட் பண்ணலாம். ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நன்மை தீமைகள். அப்போது நிறைய நன்மைகள் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவான பலன்கள் இருக்கு இல்லையா? அதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போங்க. 4 நெய் தீபம், 2 பிரிவாக துளசி பெருமாளுக்கு வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எப்போ செய்யணும்? புதன்கிழமை நாள் இந்த வழிபாட்டை செய்யணும். மேலும் துளாராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.